ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோன்பினுடைய மகத்துவங்கள். ஹஸ்ரத்னா அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொறுமையை கொண்டு எவர் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே நன்மையை ஆதரவு வைக்கிறாரோ, பொறுமையை கொண்டு யார் அல்லாஹ்விடத்தில் நன்மையை ஆதரவு வைக்கின்றாரோ அவருக்கு பரிசாக, அந்த பொறுமைக்கு பரிசாக, அவர் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்த அந்த நன்மைக்கு பகரமாக, அந்த பொறுமைக்கு பகரமாக அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை விட குறைவான ஒன்றை வழங்க மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப ரமலானுடைய மாதமே பொறுமையினுடைய மாதம் என்பதாக அதுக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த மாதத்திற்கு, ரமலானுடைய மாதத்திற்கு பல சிறப்புகள் இருக்கிறது. அதுல பொறுமையினுடைய மாதம் ரமலானுடைய மாதம் என்பதாக சொல்லப்படும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒரு நோன்பாளி பொறுமையாளராக இருந்தால் அந்த நோன்பு அங்கீகரிக்கப்படும். ஒரு நோன்பாளி இடத்துல பொறுமை என்று சொல்வது என்ன, கோபப்படாம இருக்கிறதுக்கு பேர் தான் பொறுமை என்பதாக அதை மட்டுமே நம்ம பார்க்க கூடாது. பொறுமை என்று சொன்னாலே கோபப்படாம இருக்கணும், அதுதான் பொறுமை என்பதாக பொருள் அல்ல. பொறுமை என்பது எல்லா நிலையிலையும் வரணும். உணர்ச்சிகள் கட்டுப்படுத்துவதில் பொறுமையாக இருக்க வேண்டும், இச்சைகளை அடக்கிக் கொள்வதில் பொறுமையாக இருக்கணும், மற்றவர்களை பேசக்கூடிய விஷயங்கள்ல பொறுமையாக இருப்பது, நம்முடைய சுய கட்டுப்பாட்டுல பொறுமையோடு இருப்பது, குடும்பத்துல பொறுமையோடு இருப்பது, இப்படி எல்லா நிலையிலையுமே ஒரு நோன்பாளி தன்னை மிகவும் பொறுமை உள்ளவராக, ஒழுக்கமுடையவராக, கண்ணியமுடையவராக ஆக்கி கொள்வதுதான் பொறுமையினுடைய சிறப்பாக நம்ம பார்க்கிறோம். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோன்புக்கும் இதை தான் சொல்றாங்க. எவர் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே நன்மையை ஆதரவு வைத்து இரையச்சத்தோடு நோன்பு வைக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், சிறந்த பிரதிபலனை அல்லாஹ் வழங்குறான். அது சிறந்த பிரதிபலனா நான் சொர்க்கம். அதே போன்று இங்கேயும் சொல்றாங்க, எவர் பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்துல நன்மையை ஆதரவு வைக்கிறாரோ, யா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குது, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குது, இந்த நிகழ்வு என்னையே பயங்கரமா கோபப்படுத்துது, இப்ப நான் கோபப்பட்டேன் அப்படின்னு சொன்னா நான் என்ன வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு என்னையே கட்டுப்படுத்த முடியாத, என்னை நான் தாங்கிக் கொள்ள முடியாத கோபம் எனக்கு வருது. ஆனாலும் இந்த இடத்துல யா அல்லாஹ் உனக்காக வேண்டியும் உன்னிடத்தில் நன்மையை எதிர்பார்த்தும் இந்த கோபத்தை நான் அடக்குறேன் என்பதாக சொல்லி ஒருத்தர் கோபத்தை கட்டுப்படுத்தினார் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவருக்கு சொர்க்கத்தை விட குறைவான ஒன்றை வழங்க மாட்டான் என்பதாக இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப அருமையான சகோதரர்களே, பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய பிரதிபலனே சொர்க்கம் தான். ஏன்னு சொன்னா ஷைத்தானினுடைய ஆரம்பமே அங்கதான் இருக்குது. ஒரு மனிதனை வழிகெடுக்கிறதுல இருந்து, அவனை வீணாக்குவதிலிருந்து, அவனை எல்லா விதமான நிலைகளிலும் கை சேதத்துக்குரியவனாக மாற்றுவதற்கு ஷைத்தான் எடுக்கக்கூடிய ஆயுதமே அந்த கோபம் தான். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக எல்லாம் வல்ல இறைவன் எதிர்வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். எனவே ஒவ்வொரு நோன்பாளிகளும் கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். எப்படி நோன்பு வச்சுட்டா உண்ணுவதும் தண்ணீர் குடிப்பதும் சாப்பிடுவதும் எப்படி நமக்கு தடுக்கப்பட்டிருக்கோ, அது போன்று ஒவ்வொரு நோன்பாளிகளுக்கும் கோபமும் தடுக்கப்பட்டதாக நாம் கருதி இருக்கணும். ஒவ்வொரு நோன்பாளிக்கும் கோபங்களும் நமக்கு தடுக்கப்பட்டிருக்கு என்கின்ற அடிப்படையில அவர் பொறுமையோடு அந்த நோன்பை வைக்கும் பொழுது அந்த நோன்பு இன்னும் சிறப்பானதாக அல்லாஹ்விடத்துல பார்க்கப்படுது. எப்போதெல்லாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, முதல் விஷயம் கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள் என்பதாக சொல்றாங்க. முதல் விஷயம், உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது நீங்க பொறுமையை கடைபிடிங்க. ஒரு கஷ்டம் உங்களை நோக்கி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலோ, ஒரு கஷ்டம் உங்களை வாட்டுகிறது என்று சொன்னாலோ, பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்க. அந்த கஷ்டத்தை அல்லாஹ் லேசாக்குவான். அதே போன்று பொருளாதாரங்களில் நஷ்டங்கள் ஏற்படும் பொழுது, ஒரு முதல்ல போட்டு ஏதோ ஒரு வியாபாரம் பண்றோம், அதுல ஏதோ ஒண்ணு நஷ்டம் ஆயிடுச்சு, அந்த நஷ்டங்கள் ஏற்படும் பொழுதும் பொறுமையா இருங்க. பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்துல நீங்க உதவி தேடுங்க. நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, விரக்தி அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய அருளில் யாரும் விரக்தி அடைய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அருளில் நீங்கள் விரக்தி அடைஞ்சிடாதீங்க. அப்போ பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி கேட்டால் அந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அல்லாஹ் லேசாக்குறான். கடுமையான நெருக்கடிகளும் துன்பங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது ரப்பனா அஃப்ரிக அலைனா சபுரன் அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி தரான். துன்பங்களும் துயரங்களும் நெருக்கடிகளும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க. இது அல்லாஹ் சொல்லி தரக்கூடிய துவா. ரப்பனா அஃப்ரிக அலைனா சபுரன், இறைவா எங்களுக்கு நீ பொறுமையை தருவாயாக, யா அல்லாஹ் இந்த இடத்துல இந்த நேரத்துல எனக்கு நீ பொறுமையை வழங்குவாயாக என்று நீங்கள் பொறுமையோடு அல்லாஹ்விடத்துல பொறுமையை கேட்டு பொறுமையோடு இருந்தால் அதற்கு பிரதிபலன், அதற்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய பிரதிபலன் என்ன அப்படின்னு சொன்னா அது சொர்க்கம் தான். அல்லாஹ் அந்த காரியங்களை என்ன செய்யறான், லேசாக்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரமலான் எப்படி அல்லாஹ் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த அமல்கள், அதிலும் குறிப்பாக அந்த நோன்பு எனக்குரியது என்பதாக சொல்றானோ, அதே போன்று நோன்பாளிகள் எனக்குரியவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எப்படி நோன்பை அல்லாஹ் என்னுடைய நோன்பு என்பதாக சொல்றானோ, அதே போன்று நோன்பாளிகளை அல்லாஹ் என்னுடைய நோன்பாளிகள் சொல்றான். அந்த நோன்பு கேடயம், பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம், நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம். ஏன்னா நரக நெருப்பை பற்றி நிறைய ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்துல இங்க நாம மூட்டக்கூடிய அந்த நெருப்பு இருக்குது, அது நரக நெருப்பினுடைய 70 மடங்கில் ஒரு பாகம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இங்க இந்த நெருப்பினுடைய வெப்பங்களே நமக்கு கடுமையானதாக இருக்கும் பொழுது, இதை விட 70 மடங்கு உயர்ந்த நரக நெருப்பினுடைய வெப்பம் எவ்வளவு கடுமையானதாக இருக்கும். எனவே அந்த நரக நெருப்பிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்க. ஒரு பேரித்தம்பளத்தினுடைய ஒரு பகுதியை, ஒரு கால் பகுதியை தர்மம் செய்தாவது நீங்க நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடுங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய ஒரு கேடயமாக நோன்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப இந்த நோன்பாளி என்னெல்லாம் செய்யணும் என்பதை பற்றி நம்ம ஹதீஸ்ல பார்த்தோம்னா, முதல் விஷயம், நோன்பு வைத்துக் கொண்ட நிலையில தௌபா செய்வதன் மூலமாக அவருடைய தௌபாக்கள் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒரு நோன்பாளி தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதான் பெரிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பெரிய ஒரு வாய்ப்பை ரமலானில் ஒவ்வொரு நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அதுல துவா ரொம்ப ஆக மிகவும் முக்கியமான ஒன்று. எவ்வளவு தூரம் ஒரு நோன்பாளியாக நாம் இருந்த நிலையில நம்மளால துவாக்கள் கேட்க முடியுமோ அவ்வளவு துவாக்களை கேட்டுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவோ தேவைகள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்விடத்துல தீர்வு நிச்சயமாக ரமலான்ல கிடைக்குது. அதனாலதான் பிரார்த்தனை அதிகமாக செய்ய வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது. அல்லாஹ் நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி அல்லாஹ் கொடுக்கிறான். ஒண்ணு, நோன்பு திறக்கும் பொழுது அவருக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. ரெண்டாவது, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அவர் கேட்கக்கூடிய துவா உடனடியாக அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படுது. அப்ப நோன்பாளி பிரார்த்தனைகளை அதிகமாக கேட்கணும். அதே போன்று ஒரு நோன்பாளி குர்ஆன் ஓதுதல். ஏன்னா ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானுடைய மாதம். எனவே அந்த மாதத்தில் எவர் அந்த குர்ஆனை ஓதுகின்றாரோ, குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அந்த குர்ஆன் அவரை என்ன செய்யுது, இன்னும் மேன்மைப்படுத்துது, இன்னும் அவருடைய நோன்பு கண்ணியமான நோன்பாக மாறுது. இன்னும் குர்ஆன் ஓதுவதன் மூலமாக சிறந்த நன்மைகளை அந்த நோன்பாளி பெற்றுக் கொள்றாரு.
அதே போன்று நாளை மறுமை நாளையில நோன்பு இவருக்காக வேண்டி சிபாரிசு செய்யும், குர்ஆனும் இவருக்காக வேண்டி சிபாரிசு செய்யும். நோன்பு சொல்லுமா அல்லாட்ட, யா அல்லாஹ், பகல் முழுவதும் இச்சையை கட்டுப்படுத்தி, தாகத்தை கட்டுப்படுத்தி, பசியை கட்டுப்படுத்தி என்னை இவன் வச்சிருந்தான், எனவே இவனை நீ தண்டிக்க வேண்டாம் என்பதாக நோன்பு சிபாரிசு செய்யும். அதே போன்று குர்ஆன் அல்லாஹ்விடத்துல சிபாரிசு செய்யும், யா அல்லாஹ் என்னை இவன் ஓதுனா, என்னை பயபக்தியோடு இவன் என்ன செஞ்சான், என்னை நெருங்கி வந்தான், என்னோடு ஒரு தொடர்பில் இருந்தான் என்பதாக அந்த குர்ஆனும் நோன்பும் அந்த ஒரு அடியானுக்கு சிபாரிசு செய்யும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் எதிர்வரக்கூடிய ரமலானுடைய மாதத்துல சிறந்த நோன்பாளிகளாக, அந்த நோன்பை முழுமையான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி, நாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ்.